இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி பூஜை பாத்திரம் விளக்கும் போது 2 வாரம் ஆனாலும் பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். நான் இன்னைக்கு பீத்தாம்பரி அண்ட் சபீனா தான் எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் பிசுக்கு டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் போகிற அளவுக்கு நார்மல் தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். அடுத்து மிக்ஸ் பண்ண பவுடர் கூட லெமன் ஜூஸ் நல்லா பிழிஞ்சு விட்டு லெமன் தோலாலேயே இதை தொட்டு பூஜை பாத்திரத்துக்கு மேலே லைட்டாக தேய்ச்சிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக படுற அளவுக்கு தடவி விட்டுட்டு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்க்ரப்பால் ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்காம லைட்டாக தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணாலே போதும், பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். அட நானும் இப்படி தான் கழுவி பார்க்குறேன், ஆனாலும் உடனே கருத்து போகுதுன்னு சொல்கிறவங்களுக்கான ட்ரிக்ஸ் தாங்க இது. நார்மல் தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா பூஜை பாத்திரங்கள்லாம் பார்க்குறதுக்கு புதுசு போல் இருக்குல்ல. ஆர்ஓ வாட்டர் இல்லைன்னா கேன் வாட்டரில் கொஞ்சமாக பன்னீர் கலந்து பூஜை பாத்திரங்கள்லாம் முழுகும்படியாக வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு வைக்கும்போது 2 வாரம் ஆனாலும் பார்க்குறதுக்கு புதுசு போல் அப்படியே இருக்கும்.